சாமி அழைக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு.
ஆமாண்ணே.
அந்த 18ஆம் படி பெரிய கருப்பு
கோயில்ல இருப்பார்.
ஒத்த கால சப்பானி ஒரு கால நொண்டியா நான் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரும் நாடு பூரா என்னைய பேரு வாங்க வச்ச 600 வருஷமா உனக்கு சீமக்கருவ உடமரந்தான் படுக்க கள்ளிசேரி காளிமுனியாவா. இந்த லட்சியபுரத்தில் ஆதி ஒரு காலத்தில் ஐயாக்க உள்ள காலத்தில் இந்த நாகமாவை எடுத்து இன்னைக்கு கோவிலை எழுப்பி இந்த மக்கள் எல்லாம் வழிபடுறாங்க. இந்த லட்சியபுரத்தில் உள்ள ஐயனார் எல்லாம் இங்கே துடியாக மக்களுக்கு காக்குதான். சாமியை கூப்பிட போகிறேன். தத்துருவமான துடியான தெய்வம்னா இங்கே வரும். சாமி அழைக்கிற நான் சாதாரண ஆள் கிடையாது, பரம்பரை கோடாங்கி. அதனால் சாமி அழைக்கும் போது தயவு செய்து யாரும் கேலி பண்ற ஆள் இருக்காத. அதே மாதிரி பொம்பளைய ஆடும்போது மற்ற பொம்பளை பூராமே தூக்கி போட்டு அமுக்கிக்கிட்டு பிடிச்சிக்கிட்டு இருக்காத. அதே மாதிரி புருஷன் பக்கத்தில் இருக்கும்போது வெக்கப்பட்ட பொம்பளை இம்மிடியட்டாக வீட்டில் போய் படுத்துரு, ஓடிரு. அப்புறம் நீ ஆடி போடுற, உன் புருஷன் கொட்டாய்க்கில் வந்துட்டு என் பொண்டாட்டி ஆடுனா எனக்கு கேவலமாக இருக்கும், உன்னை யாராச்சும் சாமி பாட்டு படிக்கணும், ஏன் கூட பாய வர்றேன், இதெல்லாம் இருக்குது. சாமி அழைப்புமா? சேதுபதி நாடு, சேதுபதி நாடு, சிவகங்கை நன்னாடு, சிவகங்கை நன்னாடு. ஏன் பொல்லாத வெட்டுடையா காளியம்மா, நீ பிறந்த சிவகங்கை நன்னாடு. நார வரக்காத நர நர நார வரக்க முடியாத மாயா. அட ஒரு மடை இல்ல, ரெண்டு மடை இல்ல, எப்ப 48 மடக்கு அம்மா காவலாடா என் 48 மடையாண்ட ராமநாட்டை விட்டு இந்த லட்சுமிபுரம் மக்களை காத்து கொண்டிருக்கும் என் நாகமாவ கூட்டிக்கிட்டு வெள்ள குதிரை வாகனமாயப்பு
ஓடி வாடா. ஓடி வாடா கருப்பா.
உனக்கு வேட்டைக்கு புறப்படும் காலம். இன்னைக்கு அழகு குதிரை வாகனமா என் லட்சுமிபுரம் ஐயனாரத்தான் கூட்டிக்கிட்டு எப்ப 48 மடைய விட்டு கொஞ்ச நேரம் எந்திரி. அடந்த முடி அழகைய அழகு மேமதுரே, என் தாலிய நிறைச்சவன் இந்த ஏரியாவுல நீ தருமமுனின்னு பேர் வாங்கு நினப்பு. பம்ப நிறைச்சவன் என்ன போல பாலகன் கும்பிட்டா என் பொல்லாத தருமமுனிட்டா நீ பரதேசி வேஷம் போட்டவன்டா.
ஓடி வாடா எங்க ஐயா.
எப்ப நீ குத்தம் வச்சது மேல மடப்பு. என் பாண்டி முனி நீ கால் வச்சு கை கழுவுன கலுங்கடி போட்டலாம். அது ஒரு காலம் நீ தங்கி இருந்தது உன் கருப்பாயுரணிய விட்டு இன்னைக்கு லட்சுமி உரத்துல சுருட்டு வாட அடிக்குதப்பு. சீமானே மதுவான உனக்கு கேக்குதப்பு. அஞ்சு சடையா உனக்கு அழகு சடைய பின்னலிட.
ஓடி வாடா.
என் சிங்கார அழகு சடை அழகு நொண்டி முனி சீமான லட்சுமி உரத்துல காணாமுடோ.
18ஆம் படி கருப்பா.
இந்த லட்சுமி உரத்துல இருக்கக்கூடிய நாகமாக நிக்கிறார நாகமால கூட்டிக்கிட்டு கள்ளிசரி நல்ல கம்மாயா. எங்க ஐயா முனியாண்டி சொன்ன வாக்கம் அங்க மாண்டு வச்சாடா. எப்போ எத்தனையோ கோடி கணக்குல காசு இருந்தாலும் என் சீமானுக்கு கட்டணம் எழுப்ப முடியாதுடா.
ஓடி வாடா.
இன்னைக்கு அள்ளி கொடுத்த சாம்பு அரும்பு குறையல. அடந்த நல்ல வணக்காடா. எப்ப நீ படுத்துற போது கலிசரி கம்மாயா உனக்கு 600 நல்ல வருஷமாடா. சுத்தி சீமா கருவ உடமரம் தான் படுக்க உன் உடமரத்து முள்ள ஒத்த முள்ள எவனும் தொட முடியாதுடா. இன்னைக்கும் கலிசரி மந்தையில 3 அடி ஊத்து தண்ணி இன்ன வத்தல.
டேய், டேய்.
என்னை என் நாடு முறை பேரு வாங்க வச்ச
ஓடி வாடா.
என் கலிசரி காளிமுனி ஐயா உன் தங்கச்சி நாகமாவ கூட்டிக்கிட்டு எந்திரி. 18ஆம் படி பெரிய கருப்பு.
ஐயா
இன்னைக்கு 18 படியிலும் சந்தனம் மணக்குதப்பு.
ஓடி வாடா கருப்பா.
இன்னைக்கு ஊதுவத்தி வாட அடிக்குதடா. என் 18ஆம் படியா பிறந்தது மலையாள நாடு. மலையாள நாடு அது தெலுங்கு தேச பூமி. அப்ப மலையாளத்து அரசே
போடா.
நாட ஆட்சி செய்யும் காலம்.
டேய்.
அங்கே முப்போகம் விளையுதுடா மலையாள சீமை. அங்கே முப்போகம் விளையக்கூடிய மலையாள சீமையில அங்க பேரு சொல்ல ஒரு பிள்ளை இல்லடா.
ஓடி வாடா.
அப்ப காசி விஸ்வநாதனுக்கு 60 பிள்ளைகள் பிறக்க. அப்ப மலையாளத்து அரசே ஏ காசி விஸ்வநாதா இந்த நாட்டை எனக்கு அப்புறம் ஆட்சி செய்ய ஆள் இல்லடா.
ஆடா
இந்த 60 பிள்ளையில எனக்கு ஒத்த பிள்ளைய தார வாத்து குடுடா. அப்ப காசி விஸ்வநாதன் சொன்ன சொல்லும் மாறாம நான் 60 பிள்ளைய செல்லமாக வளர்த்து வாரேன். இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு உனக்கு தார வாக்க மாட்டேன். இந்த 60 பிள்ளைய மனசார மலையாள நாட்டுக்கு தார வாக்குறேன். இந்த பிள்ளைய கொண்டு சென்று வளர்த்து ஆளாக்கு என்று சொல்லி காசி விஸ்வநாதன் 60 பிள்ளைய மலையாள நாட்டுக்கு தார வாக்க. அப்ப முப்போகம் விளையக்கூடிய மலையாள சீமை
ஓடி வாடா.
இந்த 60 பிள்ளையும் வளர வளர அங்க மலையாள நாடு கடும் பஞ்சமடைய, அங்க விலங்கெல்லாம் சாகுது, அங்க பயிரெல்லாம் கருகுது, அங்க மக்கள் எல்லாம் பட்டினில வாடுதுடா. இந்த நாடு நல்லா இருந்த மலையாள சீமை இப்ப பஞ்சம் வர காரணம் என்ன? அப்ப எத்தனைய கோடாங்கிய கூப்பிட்டு மலையாள நாட்டுல மண்டு குறி பார்த்தாலும் அங்கே உடுக்க உடச்செறிஞ்சிரும். அப்ப இந்த குறி சொல்ல ஆளுலையா. வடக்கே வளநாடு வாலி கொண்ட நன்னாடு தெத்தையா தட்சிணா பூமி திருநெல்வேலி ஜில்லாவுலடா. அப்ப கோசு கொண்டு கோடாங்கி சுப்பையா நாக்கிற கூப்பிட்டு அதிகாலை 6 மணிக்கு மலையாள நாட்டுல மண்டு குறி வாக்கையில அவன் கோசு கொண்டு கோடாங்கி சுப்பையா நாக்கிற எடுத்த குறியில சொன்னானா, நாடு பஞ்ச நாடா போயிருச்சுரோ. இந்த பஞ்ச வர காரணம் என்ன? மக்கள் எல்லாம் எனக்கு குறி வச்சிருக்க,
ஓடி வாடா.
இன்னைக்கு 60 உள்ளையும் ஒண்ணு சேர்ந்துருச்சுடா. இது 1000 யானை கொண்ட பழமுடா. இந்த கருப்பு சங்கிலில கட்டுனாலும் கட்டுப்பட மாட்டாது. இந்த கரும்பு வேற யாரும் இல்லடா. அட இவன் தான்டா 18ஆம் படியா. இந்த கருப்பு நாட்டுல இருந்துச்சுன்னா மலையாள நாட்டை சுத்தமா அழிச்சிரும். இவன் இருக்கக்கூடிய இடம் கீநாடு அழகர் கோயில். அப்ப இந்த கருப்ப நாட்டை விட்டு விரட்ட வழி தெரியாம யாரடி பள்ளம் தோண்டிட்டான்டா மலையாளத்தான். என் கருப்பு வெட்டி உதப்பட போகுது. அப்ப குழிக்குள்ள மண்ணை மூடும் காலம். மண்ணை பொழந்துக்கிட்டு நின்றானா சிங்காரா சிரிப்புல என் 18ஆம் படியா.
டேய் டேய் டேய்.
வானத்துக்கும் பூமிக்கு நின்றான்டா குரசமா.
அப்ப மலையாளத்து மக்கள் எல்லாம் பார்த்து பயமடைய, இது என்னடா உருவா, எங்களுக்கு பார்க்க பயமா இருக்கு.
வாடா கருப்பா.
அப்ப என் அழகு கருப்பு கிட்ட விபூதிய போட்டு சிறுசாக்கி அடைச்சிட்டாண்டா மலையாளத்தை வெங்கல போட்டு செஞ்சு. உச்சி நல்ல நேரம் 1 மணிக்கு கிளப்புதுடா கருப்பு, உன் பெட்டிய கிளப்பிட்டாண்டா மலையாளத்தை, கிளப்பிட்டாண்டா மலையாளத்தை. என் மலைட்டாட்டு தண்ணியில கருப்பு வெட்டி வருதுடா ஒத்தையில. உன் பெட்டிய விட்டு வெளியேறி இந்த லட்சுமிபுரத்துல இருக்கக்கூடிய நாகமாவையும் என் ஐயனாரையும் கூட்டிக்கிட்டு என் அழகு மலை எல்லைய விட்டு கொஞ்ச நேரம் அந்த வெட்ட வழி பொட்டலில என் சிங்கார நடையழகா எப்ப நீ மகுடி ஓட்டு விளையாட வாப்பு வாப்பு. தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் வீச்சருவா சாமி வீச்சருவா.
தங்க நல்ல புடியருவா கருப்பே புடியருவா, சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பே வீச்சருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பே வீச்சருவா.
தங்க நல்ல புடியருவா கருப்பே புடியருவா, சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பே வீச்சருவா.
என் வெள்ளி நல்ல என் புடியருவா, என் விளையாடும் கருப்பே வீச்சருவா கருப்பே வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா, சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பே வீச்சருவா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு கருப்பேன் கால்களுக்கு எருக்களம்பும் செல்லடமா கருப்பேன் செல்லடமா என் செல்லடமா.
எடுத்த வைக்கும் கால்களுக்கு கருப்பே கால்களுக்கு எரு கிளம்பு சல்லடாமா கருப்பே சல்லடாமா.
ஏன் எடுத்து வைக்கும் அவன் கால்களுக்கு என் எருக்களம்பும் செல்லடமா கருப்பேன் செல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு, எடுத்து வைக்கும் கால்களுக்கு எரு கிளம்பு சல்லாடாமா கருப்பே சல்லாடாமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு கருப்பேன் கால்களுக்கு உதிரி பூ சல்லடமா கருப்பேன் செல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு கருப்பே கால்களுக்கு உதிரி பூவு சல்லடாமா கருப்பே சல்லடாமா.
பிறந்தது மலையாளம் கருப்பே மலையாளம், பேரு கொண்ட அழகு மலை கருப்பே அழகு மலை.
கொண்ட மலையாள கருப்பு மலையாளம், வீடு கொண்ட அழகர் மலை கருப்பே அழகர் மலை.
காலங்கத்தா சலங்கையிட்டான் கருப்பேன் சலங்கையிட்டான், சதிராட ஓடி வாடா கருப்பேன் ஓடி வாடா.
காலுக்குத்தான் சலங்கை கட்டி சலங்கி கட்டி சதிராட ஓடி வாரா கருப்பே ஓடி வாரா.
எடமணிய மேமாட்டு கருப்பேன் மேமாட்டு எருக்களம்பும் கீமாட்டு கருப்பேன் கீமாட்டு. படுத்தது கல்லுங்கடியா கருப்பேன் கலுங்கடியா பார்வை பார்த்தா தென்னங்காடம் கருப்பேன் தென்னங்காடா. வெள்ள நல்ல குதிரை ஏறி லட்சுமிபுரா ஐயனாரு நீ விளையாட என் நேரம் ஆச்சா என் நாகமா கொஞ்ச நேரம் ஆத்தோ. என் வாராண்டா ஒடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
ஏ வாராண்டா எங்க கருப்பு ஓடி வாராண்டா தங்க கருப்பு.
ஏ வந்தாண்டா எங்க கருப்பு வரம் தந்தாண்டா தங்க கருப்பு. ஏ மலையா மலையழக மாமதுர கல்லழக
மலையா மலையழக மாமதுர கல்லழகே.
சிலையாக எந்த முன்னே சீரி பாகிறாண்டா வாராண்டா ஒடி வாராண்டா எங்க கருப்பு வரம் தாராண்டா தங்க கருப்பு. அட வந்தாண்டா எங்க கருப்பு வரம் தந்தாண்டா தங்க கருப்பு.
அவருக்கு அடுத்தபடியாக இங்கே தெளிவாக ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருப்பது எங்களது துக்குலப்பட்டி. துக்குலப்பட்டி மண்ணுக்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கின்ற சென்ற இடமெல்லாம் பேரும் புகழும் பெற்று ஒரு நல்ல மனிதர்கள் அண்ணனும் தம்பியும் அவர்கள் அத்தனை பேருக்குமே ரொம்ப நன்றி. துக்குலப்பட்டி ஸ்ரீ அம்மன் ரேடியோஸ் ஒரு பாட்டு போடுங்க அன்பு ஜெயம் ரேடியோ.
நல்ல வெள்ளிக்கிழமையிலே அம்மா உன் வாசலிலே பாட்டு.